நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி விவகாரத்தில் பாமகவின் நிலைப்பாடு தற்போது அதிகம் விவாதப் பொருளாகி உள்ளது. திமுகவில் இருந்து விசிகவை விலக்கிவிட்டு அந்த இடத்தை தக்கவைக்க பாமக முயல்கிறதா அல்லது அதிமுகவுடன் கூட்டணி வைத்து திமுகவை எதிர்க்கப் போகிறதா என்பதை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
திமுக அதிமுகவுடன் எப்போதும் கூட்டணி சேருவதில்லை என கடந்த 2014ஆம் ஆண்டு அறிவித்தார் ராமதாஸ். தற்போது திமுக அதிமுகவுடன் கூட்டணி குறித்த கேள்விக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று பதிலளித்திருக்கிறார் அன்புமணி. எந்த கட்சியின் பெயரையும் அவர் குறிப்பிடாததால் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக அதிமுகவுடன் பேசிக் கொண்டிருக்கிறதா அல்லது தங்களது கட்சி நிர்வாகிகளுக்குள்ளேயே பேசிக் கொண்டிருக்கிறதா என்பது தெளிவாகவில்லை. கடந்த டிசம்பர் மாதம் கூட்டணி முடிவை ராமதாஸ் எடுப்பார் என்ற போதும், 5 மாநில தேர்தலில் பாஜக தோல்வி குறித்து பேசாத போதும், தமிழக அரசு வழங்கிய பொங்கல் பரிசை ராமதாஸ் ஆதரித்த போதும் பாமகவின் கூட்டணி எதை நோக்கி நகரும் என்பது விவாதப் பொருளானது. அப்படியிருக்க திமுக அதிமுகவுடன் கூட்டணியே இல்லை என்கிற இடத்தில் இருந்து கூட்டணி குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற இடத்திற்கு பாமக நகர்ந்தது அரசியலில் மிகவும் முக்கியமான நிகழ்வு. இந்த இடத்தில் பாமக கூட்டணி குறித்து ஊடகங்கள் தவறாக செய்தி வெளியிடுகின்றன என்கிற ராமதாசின் ட்வீட்டும் கவனிக்கப்பட வேண்டியது. தமிழகத்தில் செல்வாக்குடைய கூட்டணி குறித்து மௌனம் காத்து வந்த பாமக தேர்தல் சமயத்தில் அதிமுக திமுகவுடன் கூட்டணி இல்லை என மறுக்காததே ஊடகங்களில் செய்தியாகும் என்பதை அறியாதவரல்ல ராமதாஸ். இருப்பினும் அதை ஒருபுறம் அனுமதித்துவிட்டு மறுபுறம் ஊடகத்தை கண்டித்திருக்கிறார் என்றால் அவருடைய அரசியல் கணக்கு என்னவென்பதை அரசியல் பார்வையாளர்கள் யூகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புமணியின் கூட்டணி பேச்சை காலையில் ஒன்றும் மாலையில் ஒன்றும் பேசுபவர் என சாடியிருக்கிறார் திருமாவளவன். இன்னும் விசிக திமுகவுடனான தோழமை கட்சி என்கிற அந்தஸ்தில் இருக்கும் நிலையில் திமுகவுடன் கூட்டணி இல்லை என அன்புமணி மறுக்காததே அதற்கு பதற்றத்தை தருகிறதா என்பதையும் அலச வேண்டியிருக்கிறது. அல்லது விசிகவிற்கு பதற்றத்தை அளிக்கவே திமுகவின் கூட்டணி வாய்ப்பை மூடாமல் பாமக வைத்திருக்கிறதா என்பதும் முக்கியமான கோணம். அது மட்டுமின்றி அன்புமணியிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற புள்ளியும் அமமுக திமுகவை தவிர யாரும் கூட்டணிக்கு வரலாம் என ஜெயக்குமார் கூறிய புள்ளியும் ஒரே இடத்தில்தான் இணைகின்றனவா என்பதும் பதில் அறிய வேண்டிய சந்தேகம்.